மண் கண்ட வீரம் அன்றும் சொல் கொண்ட வீரம் என்றும் தளராத ஓட்டம் என்றுமென சீவி நிற்கும் கொம்பு அழகுதான், ஏவி நின்று மார்தூக்கும் வீரனின் அது சிறப்புத்தான். கண் இமை உருட்டி நின்றாடும் காளைக்கும் தன் திமிர் திரட்டி நின்று எதிர்க்கும் வீரனுக்கும் நான் சொல்ல தேவையில்லை ஆட்டத்தை. கூடி நிற்கும் கூட்டம் சொல்லும் மடுகொண்ட சீற்றத்தை. எனதானவருக்கு என்னால் பெயர் போற்ற நின்றாடும் காளையா, குலமானவர்களுக்கு தோழனாக தோள் கொடுக்கும் வீரர்களா? வடம் கட்டி காளை ஓட, வட்டம் போட்டு வீரனாட, சத்தமிட்டு கூட்டம் பாட.
ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் தாளையடி கோட்டை துரைசிங்கம் மகன் புகழேந்தி என்கின்ற கவின் சார்பாக திருப்புவனம் புதூர் நந்தா காளி மருது காளை. சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் தாளையடி கோட்டை துரைசிங்கம் மகன் புகழேந்தி என்கின்ற கவின் சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் நந்தா காளி மருது காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நேத்திக்கு நேத்தி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக நெடுவுடை ராமையா கோனார் நினைவாக உறுதிக்கோட்டை கூட்டிப்புள்ளி காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பனங்குடி கால்முட்டு கண்ணன் நினைவு குழு வீரர்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற
ராமநாதபுரம்
தென்னாட்டு ராமேஸ்வரம் தெய்வம் எனும் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவும், இந்து மதத்திலே பிறந்து இஸ்வ இஸ்லாமிய மதத்திலே வாழ்வுடித்து கிறிஸ்துவ மதத்தில் கல்வி கற்று ஏழை எளிய மக்களுக்கு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்து சென்ற தேசியமும் தெய்வீகமும் எனது இரு எண்களாக விளங்கக்கூடிய பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தாளையடிக்கோட்டை வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுடைய அழைப்புதலை ஏற்றி இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சேதுபதி மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மன்னர் நாகேந்திர சேதுபதி அவர்களை வருக வருக என தாளையடிக்கோட்டை கிராம பொதுமக்கள் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நாகேந்திர தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் தாளையடி கோட்டை துரைசிங்கம் மகன் புகழேந்தி என்கின்ற கவின் சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் நந்தா காளி அவர்களது மருது காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். தாளையடி கோட்டை துரைசிங்கம் மகன் புகழேந்தி என்கின்ற கவின் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். திருப்புவனம்புதூர் நந்தா காளி அவர்களது மருது காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் வாளுக்கு வேலி அம்பலத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என ஒரே நோக்கத்தோடு
கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். சீட்டி அடியுங்கள்.
மண் கண்ட வீரம் அன்றும் சொல் கொண்ட வீரம் என்றும் தளராத ஓட்டம் என்றும் என சீவி நிற்கும் கொம்பு அழகுதான், ஏவி நின்று மார்தூக்கும் வீரனின் அது சிறப்புத்தான். கண் இமை உருட்டி நின்றாடும் காளைக்கும் தன் திமிர் திரட்டி நின்று எதிர்க்கும் வீரனுக்கும் நான் சொல்ல தேவையில்லை ஆட்டத்தை. கூடி நிற்கும் கூட்டம் சொல்லும் மடுகொண்ட சீற்றத்தை. எனதானவருக்கு என்னால் உயர் போற்ற நின்றாடும் காளையா, குலமானவர்களுக்கு தோழனாக தோள் கொடுக்கும் வீரர்களா? வடம் கட்டி காளை ஓட, வட்டம் போட்டு வீரனாட, சத்தமிட்டு கூட்டம் பாட, இதோ விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கமருந்து. அங்கமும் ஆடையும் ஆட்டத்திலே நனைந்திட, அரங்கமும் ஆட்களும் மகிழ்விலே ஒளியாட, சோறு திங்க தோணாது நீ உண்ட உணவாக. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட, வெற்றி பரிசை நாட்டிட,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா?
ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
புன்னகை மன்னன் அன்று பார்த்த அதே முகம், ஆசான் என்கின்ற பொன்முகம், ஈன்றவரே அதே இடம், ஈசன் காட்டிய கல்வி முகம், உங்களை போல தெய்வமலை ஊரார் என்று மறந்ததில்லை. எத்தனை மனிதர் கண்டாலும் ஏற்றத்தாழ்வு உனக்கில்லை. ஐயம் தவிர்க்க சொன்னவரே, ஒற்றுமை எனக்கு பகுத்தவரே, மாறுதல் என்று மாறவில்லை. அவை சொல் வார்த்தைக்கு இணங்க ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய சேதுபதியால் வழங்கிக் கொண்டிருக்கின்ற நாகேந்திர சேதுபதி அவர்களை தாளையடிக்கோட்டை கிராம பொதுமக்கள் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்கள் வருகை கொண்டிருக்கின்ற இளைஞர் எழுச்சி நாயகன், குறிப்பிட்டவர்களுக்கு ஓடி வரக்கூடிய உத்தம சோழன், புன்னகை மன்னன், எங்கள் அண்ணன் சிவாஜி சேதுபதி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்து மதத்திலே பிறந்து இஸ்லாமிய மதத்திலே வாழ்ந்து கிறிஸ்துவ மதத்திலே கல்வி ஏழை எளிய மக்களுக்கு தன்னுடைய சொத்துக்களை வாரி வழங்கிய வள்ளல் பெருமகனாக கொண்டிருக்கின்ற நாயகர்கள் சேதுபதி அவர்களுக்கு தாளையடிக்கோட்டை கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி மகுடம் சூட்டி கௌரவிக்கின்றார் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். அவருடன் வருகை வந்திருக்கின்ற இளைஞருடைய எழுச்சி நாயகனும் கபடியினுடைய கதாநாயகன் காளையின் காலனாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற சுனாமியா சுனாமி சேதுபதி அவர்களை வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். போதும் போதும் போதும். தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட திருப்புவனம் புதூர் நந்தா காளி அவரது மருது காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அப்ப தண்ணி வண்டி எடுத்து போயிருங்க, தண்ணி நிறுத்துங்க, கடைசி நேரம்.
தலை எடுத்துருங்க.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நெடோடை ராய கோலார் நினைவாக உறுதிக்கோட்டை குட்டி புள்ளி காலை. அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மன்னவர் அண்ணன் நாகேந்திர சேதுபதி அவர்களும்
அவர்கள் இணைந்து அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக இளைஞருடைய எழுச்சி நாயகனாம், கபடியினுடைய கதாநாயகனாம், காளையின் காவலனாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் சுனாமி சேதுபதி அவர்களும் இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு தாளையடிக்கோட்டை கிராம பொதுமக்கள் சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
திருப்புவனம் புதூர் நந்தா காளி அவரது மருது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் சிவகங்கை மாவட்டம்
அந்த வாளுக்கு வேலி அம்பல மண்ணிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என ஒரே நோக்கத்தோடு
புதுக்கயரை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் முதல் ஓங்கிட
கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி அடி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
நயினார் கோயில் விஓ அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நயினார் கோயில் விஓ அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள
கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி கை தட்டுங்கள்,
அடியுங்கள். வெல்வது என்ன போச்சு மைக் செட்டு?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கை தட்டுங்கள்.
ஒரு ஆள் சீட்டி அடியுங்கள். இன்றைய வீரம் தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
நாளைய வரலாறு. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு
தமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடுகின்ற காளை.
தாளையடி கோட்டை கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. கடைசி நான்கே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்க.
அண்ணே மைசெட்டுக்காரனே கையை வச்சுட்டு சும்மா இரு. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
இல்லை ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமடக்கின்றது.
தாளையடி கோட்டையிலே காளையும் சிலுசிலுக்கின்றது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன வீரர்களே, மாட்டிட உரிமையாளரே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
இல்லை ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஐயன் வளர்த்த காளையா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியை நல்லா ஜோர கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தென்னாட்டு ராமேஸ்வரம் தெய்வம் எனும் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்தீரா தாளையடி கோட்டையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிறு முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
திருப்புவனம் புதூர் நந்தா காளி அவரது மருது காளை.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடை சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களுக்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டம் யாரும் தவக்கூடாது தம்பி, மாட்டு மேல யாரும் தவக்கூடாது.
தாளையடி கோட்டை துரசிங்க மகன் புகழேந்தி என்கின்ற கவின் சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் நந்தா காளி மருது காளை.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
ஏய்.